ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு வந்து புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அப்புறம் 22 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 11,840. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,770, 70 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 94,720. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 94,160, 560 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,18,400. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,17,700, 700 ரூபா வந்து இன்றைக்கி அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 11,84,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,77,000, 7,000 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. அடுத்து வாங்க நம்ம வந்து 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். நம்ம சேனல் புதுசாக வந்துருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். 24 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 12,916. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,840, 76 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,03,328. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,02,720, 608 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,29,160. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,28,400, 760 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,91,600. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,84,000, 7,600 ரூபா வந்து அதிகமாகிருக்குது 24 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 18 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 9,875. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,815, 60 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 79,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 78,520, 480 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 98,750. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 98,150, 600 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 9,87,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,81,500, 6,000 ரூபா வந்து அதிகமாகிருக்குது 18 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வெள்ளியோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 183 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 180 ரூபா, 3 ரூபா வந்து இன்றைக்கி அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,464. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,440, 24 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,830. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,800, 30 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 18,300. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 18,000 ரூபா, 300 ரூபா வந்து அதிகமாகிருக்குது 100 கிராமும் வெள்ளியோட விலை. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,83,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,80,000, 3,000 ரூபா வந்து அதிகமாகிருக்குது வெள்ளியோட விலை. அப்புறம் இந்த சேனலுக்கு வந்து புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.